சீன மன்னன் ஒரு சேவலை பழக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். மிகப்பெரிய சேவலை வாங்கி கொண்டு வந்தான். அந்த சேவலை பழக்குவதற்காக ஒருவரை அழைத்து, இந்த சேவலை நீங்கள் பழக்க வேண்டும் என்று சொன்னான். அவர் சொன்னார், நாங்கள் பழக்கி விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று வாங்கி கொண்டு போனான். ஆனால் 3 மாதங்களாக வரவில்லை. அவரை அழைத்து, சேவல்களை பழக்கி விட்டீர்களா என்று கேட்டார். இல்லை, நான் பழக்கவில்லை. ஏனென்றால் இந்த சேவல் தூரத்தில் எந்த சேவலாவது கொக்கரித்தால் கூட இதுவும் கொக்கரித்து சிலிர்த்து கொள்கிறது. இது சரியான பருவம் அல்ல. அரசன் வியக்கிறார், அப்படிப்பட்ட மானரோஷம் உள்ள சேவல் தானே வெற்றி பெற முடியும். சரி, விட்டுவிட்டார். அடுத்து 3 மாதங்கள் கழித்து கூப்பிட்டார், இப்போதாவது சேவல் தயாரா? வேறு சேவல்கள் எங்காவது கொக்கரித்தால் இது அமைதியாக இருக்கிறது, ஆனால் சேவலை எதிரே பார்த்தால் கொக்கரிக்கிறது. இப்போது சரியான பருவம் அல்ல. மன்னனுக்கு மறுபடியும் வியப்பு. சரி, பரவாயில்லை. 3 மாதங்கள் கழித்து அவரே வந்தார். சேவல் இப்போது தயாராக இருக்கிறது. எந்த சேவலை பார்த்தாலும் கொக்கரிப்பதும் இல்லை, அது கூவினால் இது சிறிதும் கண்டுகொள்வதில்லை. இப்போது சண்டைக்கு விடலாம். மன்னன் சண்டையை அறிவித்தார். மன்னனுடைய சேவலோடு எந்த சேவல் வேண்டுமானாலும் மோதலாம். இந்த சேவல் இப்படி கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்தில் மற்ற சேவல்கள் எல்லாம் பயந்து ஓடிவிடுகின்றன. வெல்ல முடியும் என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. டால்ஸ்டாயினுடைய ஒரு உருவக்கதை உண்டு. அதிலே 2 சேவல்கள் சண்டை போடுகின்றன. ஒரு சேவல் இன்னொரு சேவலை வீழ்த்திவிட்டு பெருமிதம் கொண்டு தன்னுடைய பெட்டிகளுக்கு மட்டும் காண்பிக்க விரும்பாமல் சுற்றுப்பக்கத்தில் இருக்கிற அனைவரிடமும் காண்பிப்பதற்காக சிறகுகளை எல்லாம் அசைத்து வேகமாக பறந்து ஒரு கூரையின் மேல் வந்து அமர்கிறது. அப்போது எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு பருந்து அதை கவ்விக்கொண்டு போய்விடுகிறது. அதிகமாக பெருமிதமோ பெருமையோ நாம் ஒருபோதும் அடையக்கூடாது என்பதை உணர்த்துவது இது. இந்த கோழிகள் குப்பையை எப்படி கிளறும், எப்படி உணவை தேடும் என்பதை கம்பராமாயணத்திலே ஒரு பாடல் குறிப்பிடுகிறது. அதிலே கோழிகள் கிளறுகின்றன. அப்படி கிளறுகிற போது அந்த குப்பையிலே வைரக்கற்கள் கிடைக்கின்றன, ரத்தினங்கள் கிடக்கின்றன. அந்த வைரக்கற்களை மின்மினி பூச்சிகள் என்று நினைத்து கொண்டு குருவிகள் அவற்றை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய கூட்டிலே வைக்கின்றன என்று அந்த கற்பனை. நாம் மின்மினி பூச்சிகளை ரத்தனங்களாக கற்பனை செய்வதை பார்க்கிறோம். அவர் கூட அந்த சிலப்பதிகாரத்திலே கொடி ஆடுவதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அது தற்குறிப்பேற்ற அணி, பேத்தட்டிக் ஃபேலசி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். ஜூலியஸ் சீசர் நாடகத்திலே வரும். அதிலே இயற்கையின் சீற்றங்களை எல்லாம் பார்த்து ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்று கலிபோர்னியா நினைப்பாள். பேத்தட்டிக் ஃபேலசி என்பது ஆங்கிலத்தில், தற்குறிப்பேற்ற அணி என்பது தமிழில். அதை போல இதிலே அந்த மின்மினியை ரத்தினங்கள் என்று நினைத்து கொண்டு போய் அவை வைத்து விடுகின்றன. சூடுடை தலை தூணிற வாரணம் தாழ் துணை குடையும் தகைசால் மணி மேட்டு இமைப்பன மின்மினியாம் என கூட்டில் ஒய்க்கும் குருவிக்குழாம் அரா என்று கம்பராமாயணத்திலே அந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. பட்டினப்பாலையிலே கோழிகளை பற்றி ஒரு குறிப்பு வருகிறது. வீட்டிலே எப்போதும் நச்சரித்து கொண்டு குறும்பு செய்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை அந்த திணையை காவல் காப்பதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். அவள் அங்கே அமர்ந்திருக்கிறாள். கோழி வருகிறது. அதை அவள் எழுந்து சென்று விரட்டாமல் தன் காதிலே இருக்கிற அந்த குழையை எடுத்து வீசி எடுக்கிறாள். அந்த கணங்குழைகள் சின்ன குழந்தைகள் நடைவண்டியை எடுத்து செல்லுகிற போது மேலே செல்ல முடியாமல் தடையாக இருக்கின்றன என்று நற்றிணையிலே ஒரு பாடல் இருக்கிறது. பட்டினப்பாலையிலே அந்த பாடல் இருக்கிறது. இந்த பியூரிட்டன்ஸ் என்பவர்கள் நாடகம், இலக்கியம், கலை இவையெல்லாம் தேவையில்லை, இந்த கேளிக்கைகளை எல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆலிவர் கிராம்வெல் வந்தபோது இங்கிலாந்திலே இருக்கிற நாடக கொட்டகைகள் எல்லாம் மூடப்பட்டன. அதனால் இதை பற்றி ஷேக்ஸ்பியர் குறிப்பிடுகிறார். அப்படி பல இடங்களில் இந்த கோழிகள் சண்டை என்பது இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டிலே கோழிகள் சண்டையில் ஈடுபட்டது மட்டுமல்ல, அந்த கோழிகளை பிரியமாக வளர்த்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த சேவல் சண்டையிலே இறந்து விட்டால் அதற்கு நடுகல் வைத்திருக்கிறார்கள். வீரத்தை கொண்டாடுகிற இனமாக தமிழ்நாடு ஒரு காலத்தில் இருந்தது. அப்போது போரிலே யாராவது இறந்தால் நடுகல் வைத்து வழிபடுவார்கள். மரணத்திற்காக அழமாட்டார்கள், கூடி குதூகலித்து கொண்டாடுவார்கள் மரணத்தை. அவ்வாறு சண்டையிலே இறந்த கோழிக்கு இரண்டு இடங்களில் நடுகற்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒன்று இந்தலூர் என்கின்ற இடம், இன்னொன்று அரசலாபுரம் என்கிற இடம். இந்த இரண்டு இடங்களிலும் நடுகற்கள் இருந்ததை பார்க்க முடிகிறது. கம்பர் தன்னுடைய ராமாயணத்தில் கோசல நாட்டில் மக்கள் எப்படியெல்லாம் பொழுதுபோக்கினார்கள் என்பதை பற்றி குறிப்பிடுகிற போது அவர் சொல்லுகிறார், இதை பற்றி குறிப்பிடுகிறார். கருப்புற மனமும் கண்ணில் சிவப்புறு சினமும் காட்டி உருப்பரு படையின் தாக்கி உருவகை இன்று சிறி வெறுப்பில் களிப்பின் வெம்போர் மதுகய வீர வாழ்க்கை மறுபட ஆவி பேனா வாரணம் பொருத்துவாரும் என்று குறிப்பிடுகிறார். இந்த கோழிகள் வீரத்தின் அடையாளமாக தன் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ளாமல் கவலைப்படாமல் சண்டை போடும் என்கிற தகவலை அவர் குறிப்பிடுகிறார். இன்னொன்றையும் சொல்லுகிறார், கோசல நாட்டு மக்கள் இவ்வாறு எருமை கடாக்களையும் மோத விடுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். தமிழிலே இந்த கோழிகள் எவ்வாறு மோதுகின்றனவோ அந்த சண்டைக்கு பெயர் சேவற்களம் என்று பெயர். இந்த சண்டை சேவல்களுக்கு பெயர் சேவற்கட்டு என்று ஒரு பெயர் இருக்கிறது. இதை பற்றி பல்வேறு இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதில் புறப்பொருள் வெண்பா மாலையிலும் ஒரு பாடல் வருகிறது. அதிலே பாய்ந்தும் எரிந்தும் படிந்தும் பலகாலும் காய்ந்தும் வாய்க்கொண்டும் கடுஞ்சொல்லார் ஆய்ந்து நிறங்கண்டு வித்தகர் நேர்விட்ட கோழி புறங்கண்டும் தான் வருமே போர்க்கு என்பதுதான் அந்த பாடல். இந்த கோழி பல இடங்களில் சென்று சண்டை போட்டு அதற்கு எத்தனை முறை விட்டாலும் அது போர் செய்வதற்கு தயாராக இருக்கும் என்பதை அந்த பாடல் குறிப்பிடுகிறது. தமிழிலே இரண்டு முக்கியமான நாவல்கள் இந்த சேவல் சண்டையை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. தாவோவிலே இதை பற்றிய ஒரு குறிப்பு உண்டு. ஒரு மன்னன், சீன மன்னன், ஒரு சேவலை பழக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். மிகப்பெரிய சேவலை வாங்கி கொண்டு வந்தான். அந்த சேவலை பழக்குவதற்காக ஒருவரை அழைத்து, இந்த சேவலை நீங்கள் பழக்க வேண்டும் என்று சொன்னான். அவர் சொன்னார், நாங்கள் பழக்கி விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று வாங்கி கொண்டு போனான். ஆனால் 3 மாதங்களாக வரவில்லை. அவரை அழைத்து சேவல்களை பழக்கி விட்டீர்களா என்று கேட்டார். இல்லை, நான் பழக்கவில்லை. ஏனென்றால் இந்த சேவல் தூரத்தில் எந்த சேவலாவது கொக்கரித்தால் கூட இதுவும் கொக்கரித்து சிலிர்த்து கொள்கிறது. இது சரியான பருவம் அல்ல. அரசன் வியக்கிறார், அப்படிப்பட்ட மானரோஷம் உள்ள சேவல் தானே வெற்றி பெற முடியும். சரி, விட்டுவிட்டார். அடுத்து 3 மாதங்கள் கழித்து கூப்பிட்டார். இப்போதாவது சேவல் தயாரா? வேறு சேவல்கள் எங்காவது கொக்கரித்தால் இது அமைதியாக இருக்கிறது, ஆனால் சேவலை எதிரே பார்த்தால் கொக்கரிக்கிறது. இப்போது சரியான பருவம் அல்ல.
மன்னனுக்கு மறுபடியும் வியப்பு. சரி, பரவாயில்லை. 3 மாதங்கள் கழித்து அவரே வந்தார். சேவல் இப்போது தயாராக இருக்கிறது. எந்த சேவலை பார்த்தாலும் கொக்கரிப்பதும் இல்லை, அது கூவினால் இது சிறிதும் கண்டுகொள்வதில்லை. இப்போது சண்டைக்கு விடலாம். மன்னன் சண்டையை அறிவித்தார். மன்னனுடைய சேவலோடு எந்த சேவல் வேண்டுமானாலும் மோதலாம். இந்த சேவல் இப்படி கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்தில் மற்ற சேவல்கள் எல்லாம் பயந்து ஓடிவிடுகின்றன. வெல்ல முடியும் என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. டால்ஸ்டாயினுடைய ஒரு உருவக்கதை உண்டு. அதிலே 2 சேவல்கள் சண்டை போடுகின்றன. ஒரு சேவல் இன்னொரு சேவலை வீழ்த்திவிட்டு பெருமிதம் கொண்டு தன்னுடைய பெட்டிகளுக்கு மட்டும் காண்பிக்க விரும்பாமல் சுற்றுப்பக்கத்தில் இருக்கிற அனைவரிடமும் காண்பிப்பதற்காக சிறகுகளை எல்லாம் அசைத்து வேகமாக பறந்து ஒரு கூரையின் மேல் வந்து அமர்கிறது. அப்போது எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு பருந்து அதை கவ்விக்கொண்டு போய்விடுகிறது. அதிகமாக பெருமிதமோ பெருமையோ நாம் ஒருபோதும் அடையக்கூடாது என்பதை உணர்த்துவது இது. நம் அருகிலே இருந்தால் அவர்கள் சாதாரணமானவர்கள், எளிமையாக இருந்தால் சாதாரணமானவர்கள், அன்பாக இருந்தால் சாதாரணமானவர்கள் என்கிற நினைப்பு நம் மக்களுக்கு எப்போதும் உண்டு. இதை தியான்ஜா என்பவர் ஒரு சீன அறிஞர், மன்னனுடைய அரசவையிலே இருக்கிறார். ஆனால் ஒருபோதும் மன்னன் அவரை அங்கீகரிக்கவில்லை. ஒரு நாள் அவர் நேராக மன்னனிடம் சென்றார். நான் உங்கள் இடத்தை விட்டு வேறு நாட்டிற்கு போகப் போகிறேன். ஏன் போகிறீர்கள்? நீங்கள் உங்கள் தோட்டத்தில் நிறைய சேவல்கள் வளர்க்கிறீர்கள். இந்த சேவலிடம் 5 நல்ல குணங்கள் இருக்கிறது. ஒன்று, அதன் கொண்டை கம்பீரத்திற்கு உதாரணமாக இருக்கிறது. அதன் நகங்கள் வலிமையை காட்டுகிறது. சண்டையிடுவதற்கு தயாராக இருப்பது அதன் வீரத்தை காண்பிக்கிறது. எந்த உணவு கிடைத்தாலும் பெட்டைகளை அழைப்பது அதனுடைய பகிர்ந்து கொள்ளும் தன்மையை காண்பிக்கின்றது. புழுக்களை பூச்சிகளை எல்லாம் தின்பது அது உனக்கு விசுவாசமாக இருப்பதை காண்பிக்கிறது. இந்த 5 குணங்கள் இருக்கிற சேவல் தினமும் உன்னுடைய மேசைக்கு உணவாக பரிமாறப்படுகிறது. ஆனால் எங்கிருந்தோ வந்த பனிக்கொக்கு உன்னுடைய தோட்டத்தில் இருக்கிற மீன்களையெல்லாம் தின்றுவிட்டது, தாவரங்களையெல்லாம் பாழடித்து விட்டது, எல்லா இடங்களிலும் அசிங்கம் செய்து விட்டது. ஆனால் அதை போய் தினமும் ரசித்துக் கொண்டிருக்கிறாயே. காரணம், எப்போதும் இருப்பது கண்களில் படுவதில்லை. எனவே உன் கண்களில் படாத இடத்திற்கு போனால் என் அருமை உனக்கு தெரியும் என்று தியான்ஜா குறிப்பிடுகிறார். அண்மையிலே ஓரிடத்திலே படித்தேன், சேவல்கள் ஏன் வெட்டப்படுகின்றன? காரணம், மக்களை தூக்கத்திலிருந்து எழுப்புவதால் தான். யாரெல்லாம் தூக்கத்திலிருந்து எழுப்புகிறார்களோ அவர்களைத்தானே மக்கள் விரோதிகளாக கருதி கொள்கிறார்கள் என்பது.
கோழிகள் செய்கிற ஓசையை பற்றி கவிஞர் பாரதிதாசன் அற்புதமான ஒரு கவிதை எழுதியிருப்பார். அதிலே பல ஓசைகள் வரும். காக்கா என்று கரையுது காகம், கோகோ என கூவுது கோழி, வல்வல் என குரைக்கும் நாய்தான், உள்ளூர் பன்றி உர் உர் என்கும், குக்கு என்று கூவும் கோழி, தகதா என்று ஆடும் மயில்தான், கிருகிரு என்று கொஞ்சும் புறாதான், கிருகிர் என்று சுற்றும் செக்கு, தலபலவென்று கொதிக்கும் சோறு, மளமளவென்று பெய்யும் மழைதான், தடபடவென்று இடிக்கும் இடைதான், கடபடவென்று ஒலிக்கும் கடல்தான், அம்மாவென்று அழைக்கும் கறவை, தும் தும் என்று தும்முவர் மக்கள், முய் முய் என்று ஊதும் வண்டு, ஞை ஞை என்று நவிழும் பூனை, அக்கக்கா என்று அழைக்கும் கிளிகள், தெற்கு தமிழில் யாழின் துளிகள் என்பது அந்த பாடல். கோழிகள் என்னென்ன ஓசைகள் செய்யும், 9 விதமான ஓசைகள் செய்யும் என்பதை மரியதாஸ் குறிப்பிடுகிறார். முதலாவதாக, இதெல்லாம் நாட்டு கோழிகள் தான் செய்யும், பிராய்லர் கோழிகளிடம் எதிர்பார்க்காதீர்கள். பருந்து பறந்து வந்தால், தன்னுடைய குஞ்சுகளை கவர வந்தால் கோழி செய்வது எச்சரிக்கை ஒலி. அடுத்ததாக, ஏதேனும் ஒரு பறவை அவதை கவர்வதற்காக வந்தாலும் அந்த எச்சரிக்கை ஒலி. இரண்டாவதாக, அந்த கோழி நாம் பிடிக்கச் சென்றால் செய்வது அபாய ஒலி. அடைகாக்கும் போது செய்வது அபாய ஒலி. நாம் சென்றால் கூட நாட்டுக்கோழி நம்மை கொத்திவிடும் அடைகாக்கிற போது. மூன்றாவதாக, முட்டையிட்டதும் அது ஒரு கெக்கரிக்கும் ஒரு ஒலியை செய்யும், அது ஒரு திருப்தி. முட்டை இடுவதற்கு முன்பு ஒரு அனத்தும் ஒலியை செய்யும். கூவுவதற்காக செய்வது ஐந்தாவது ஒலி. அது சில நேரங்களில் தன்னுடைய குஞ்சுகளை பார்த்து செய்வது ஒரு விதமான மௌனமான மென்மையான ஒலி. சேவலை பார்த்து செய்வது ஒரு விதமான காதல் ஒலி. கடைசியாக அதை யாராவது பிடித்தால் செய்வது ஒரு வித பய ஒலி. பிடித்து கொண்டு போனால் செய்வது ஒரு விதமான சங்கட ஒலி. இந்த 9 ஒலிகளையுமே நாட்டுக்கோழிகள் செய்யும். இப்போது சேவலை பற்றி, இந்த சேவல் சண்டையை பற்றி தமிழில் நிறைய இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை நான் குறிப்பிட்டேன். அண்மை காலத்தில் 2 முக்கியமான நாவல்கள் வந்திருக்கின்றன. ஒன்று பாலகுமாரன் விஜயகுமார் எழுதிய ஒரு சேவர் களம் என்கின்ற ஒன்று, இன்னொன்று சேவற்கட்டு என்று தவசி எழுதிய நாவல். தமிழ் ஊடகங்களிலும் இந்த சேவல் சண்டை இடம்பெற்றிருக்கிறது. கிழக்கு சீமையிலே என்கிற ஒரு படத்தில் மாமன் மச்சான் சேவல் சண்டை விட்டு மிகப்பெரிய பிரச்சனையாகி அவர்களுக்குள் தீராத பகைமை ஏற்பட்டுவிடும். இது ஒன்றை உணர்த்துகிறது, உறவினருக்குள் இப்படி விளையாட்டுகள் எல்லாம் விளையாடக்கூடாது, அது ஒருபோதும் நன்மையை விளைவிக்காது என்று. இன்னொன்று ஆடுகளம் என்கின்ற ஒரு படம். இன்னொன்று புதுமை பித்தன் எழுதிய சாதாரண கதை, அது சனப்பன் கோழி என்று. இதற்கு முன்னால் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். மதிவேந்தன் என்பவர் ஒரு ஆய்வுக்கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் இந்த கோழிகளை பற்றி நாம் எப்படி ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையோடு இருக்கிறோம் என்பதை சொல்லுகிறார். கோழி கூவி பொழுது விடியுமா என்று நாம் சொல்லுகிறோமே, இது ஒரு ஆணாதிக்க மனப்பான்மை. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கூட எழுதியிருப்பார், முட்டையிடும் வேலைக்கு சேவலை முன்னமர்த்தி கூவுகிற பெழுவேலை பெட்டைக்கு தரலாமா என்று. எனவே பெட்டை கோழிகளை நாம் நம்முடைய பழமொழியில் பெட்டை கோழி கூவி பொழுது விடியுமா என்றெல்லாம் சொல்லி அந்த ஆணாதிக்க மனப்பான்மை காண்பிக்கின்றோம். சேவல் சண்டை போட்டால் அது சேவல் கட்டு, ஆனால் பெண்கள் சண்டை போட்டால் சண்டை கோழி என்று நாம் சொல்கிறோம். சண்டை கோழி என்று திரைப்படங்கள் கூட வந்துவிட்டன என்று அவர் குறிப்பிடுகிறார். இதில் இருக்கிற நுட்பத்தை நாம் ஆராய வேண்டியவர்களாகத்தான் இருக்கிறோம். இப்போது சனப்பன் கோழிக்கு வருவோம். புதுமை புத்தனுடைய கதை. பரமேஸ்வரன் என்கிற ஒரு இளைஞன், அவன் தீவிர வைராகியம் உள்ளவன். அவனிடம் 2-3 வைராகியங்கள். ஒன்று, அரசு வேலைக்கு போகக்கூடாது என்பது. இது எந்த வகை வைராகியம் என்று தெரியவில்லை. இரண்டாவது வைராகியம், பணக்கார பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. மூன்றாவது, வரதட்சணை வாங்கக்கூடாது. இந்த இரண்டு நோக்கங்களும் நல்ல நோக்கங்கள். அவருடைய தந்தை தேடி தேடி பார்த்து ஒரு உபாத்தியாயருடைய வீட்டிலே சாரதா என்கிற பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறார். சாரதா அப்படி ஒரு அற்புதமான பேரழகி. கணவனுக்கும் மனைவிக்கும் ஒருவரை ஒருவர் மனம், ஏனென்றால் அவள் பெண்ணாயிற்றே என்று சனப்பன் கோழியை முடிக்கிறார் புதுமை பித்தன். முல்லா நசுருதீன் அமர்ந்திருக்கிற போது பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் தன்னுடைய சட்டையிலே கருப்பு ரிப்பன் ஒன்றை கட்டி கொண்டு வந்தார். முல்லா கேட்டார், என்ன கருப்பு ரிப்பன் கட்டி கொண்டிருக்கிறீர்களே என்று. என் பாட்டி இறந்து விட்டார், அந்த துக்கத்திற்காக இந்த கருப்பு ரிப்பனை நான் கட்டியிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அடுத்த நாள் அவர் வருகிற போது, பக்கத்து வீட்டுக்காரர் வருகிற போது, முல்லாவின் கோழி குஞ்சுகள் எல்லாவற்றிற்கும் கழுத்தில் கருப்பு ரிப்பன்.
அவர் வந்து என்ன கேட்டார், என்ன உங்களுடைய கோழி குஞ்சுகளின் கழுத்தில் கருப்பு ரிப்பன்? அவர்கள் அம்மா இறந்து விட்டதால் கருப்பு ரிப்பன் கட்டி கொண்டிருக்கின்றன. எப்படி இறந்தது? நாங்கள் தான் சமைத்து சாப்பிட்டோம். நன்றி, வணக்கம்.
இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். எம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். எம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். எம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். எம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். எம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள்.
இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள். இருமை வகைதெரின் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு முயூவ விளக்கம். பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. சாலமன் பாப்பையா விளக்கம். இம்மையின் துன்பத்தையும் மறுமையின் இன்பத்தையும் அறிந்து மெய் உணர்ந்து ஆசைகள் அறுத்து எரியும் அறத்தைச் செய்தவரின் பெருமையே இவ்வுலகில் உயர்ந்து விளங்குகிறது. கலைஞர் விளக்கம். நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவார்கள்.